லோக்சபா தேர்தல் நெருங்கும் நிலையில் கடந்த மாதம் தமிழகம், கேரளா, லட்சத்தீவுகளுக்கு பிரதமர் மோடி வந்தார். மீண்டும் இரண்டாவது முறையாக நாளை தமிழகம் வருகிறார். பிரதமர் வருகைக்கு பிறகு தமிழக அரசியலில் சுனாமி கிளம்பும் என பாஜக தலைவர் Annnamalai கூறியுள்ளார். இதனால் தமிழக பாஜக தொண்டர்கள் மத்தியில் மிகுந்த எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. நாளை மதியம் டெல்லியிலிருந்து புறப்படும் பிரதமர் ஒன்று முப்பதுக்கு திருவனந்தபுரம் வருகிறார். அங்கிருந்து விமானம் மூலம் கோவை சூலூர் விமானப்படை தளத்துக்கு வருகிறார். சூலூரில் இருந்து ஹெலிகாப்டர் மூலம் திருப்பூர் செல்கிறார். பல்லடம் மாதப்பூரில் நடக்கும் என் மண் என் மக்கள் நிறைவு விழா மற்றும் பாஜக கூட்டத்தில் பங்கேற்கிறார். அங்கே ஆயிரம் ஏக்கர் மைதானத்தில் லட்சக்கணக்கான பாஜகவினர் பங்கேற்கும் கூட்டத்தில் உரையாற்றவுள்ளார். மாலை நான்கு மணிக்கு பல்லடத்திலிருந்து கிளம்பி ஹெலிகாப்டர் மூலம் மதுரை செல்கிறார். அங்கு டிவிஎஸ் பள்ளியில் நடக்கும் தொழில்துறை நிகழ்ச்சியில் பங்கேற்ற பின்னர் இரவு திருப்பரங்குன்றம் சாலையில் உள்ள விடுதியில் தங்க உள்ளார். அப்போது அரசியல் கட்சிகளின் முக்கிய தலைவர்கள் மற்றும் பிரமுகர்களை சந்திக்கிறார். பாஜக கூட்டணியில் இணையும் கட்சித் தலைவர்களை பிரதமர் சந்திப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை காலை ஒன்பது முப்பதுக்கு மதுரையில் இருந்து ஹெலிகாப்டர் மூலம் தூத்துக்குடி செல்கிறார். தூத்துக்குடி வ உ சி துறைமுக வளாகத்தில் நடக்கும் அரசு விழாவில் பங்கேற்கிறார். அங்கிருந்து காணொலி காட்சி மூலமாக பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். குலசேகரப்பட்டினத்தில் இரண்டாயிரத்து இருநூற்று இருபத்தி மூன்று ஏக்கரில் இஸ்ரோ அமைக்கும் ராக்கெட் ஏவுதளத்துக்கு அடிக்கல் நாட்டவுள்ளார். வ உ சி துறைமுக விரிவாக்க திட்டம், நாள் ஒன்றுக்கு ஐந்து மில்லியன் லிட்டர் கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் உள்ளிட்டவைகளுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். பிறகு ராமேஸ்வரத்தில் கடலின் நடுவே அமைக்கப்பட்ட புதிய ரயில்வே தூக்கு பாலத்தை நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். விழாவில் கவர்னர் ரவி, முதல்வர் ஸ்டாலின், மத்திய அமைச்சர்கள் சர்பானந்த சோனோவால், சாந்தனு தாக்கூர், ஸ்ரீபாத் நாயக் பங்கேற்கின்றனர். விழாவை தொடர்ந்து தூத்துக்குடியிலிருந்து ஹெலிகாப்டரில் புறப்பட்டு பதினொன்று பத்துக்கு நெல்லை செல்கிறார். நெல்லையில் நடக்கும் பாஜக பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி பங்கேற்கிறார். பனிரெண்டு முப்பது மணிக்கு கூட்டம் முடிந்தவுடன் ஹெலிகாப்டர் மூலம் திருவனந்தபுரம் செல்கிறார். மார்ச் நான்கில் சென்னையில் நடக்கும் பாஜக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க பிரதமர் மோடி மீண்டும் தமிழகம் வரவுள்ளார். பிரதமர் வருகையை முன்னிட்டு கடலோர காவல்படை, மத்திய பாதுகாப்பு படை, பிரதமரின் சிறப்பு பாதுகாப்பு படையினர் பாதுகாப்பு முன்னேற்பாடுகளை தீவிரப்படுத்தியுள்ளனர்.